திரு ஆடிப்பூரம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 7, 2024. ஆண்டாள் பாசுரம் கேட்கலாம். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரின் துளசி தோட்டத்தில் பூமாதேவியின் அவதாரமாய் ஆடி மாதம் பூரத்தில் அவதரித்தாள். பெரியாழ்வார் கோதை என பெயரிட்டு வளர்த்தார். கோதை எனில் நல்ல வாக்கு தருபவள் என்று பொருள். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராகவும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறுவயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். சின்னஞ்சிறு பெண் ஆண்டாள். அச்சிறுமிக்கு வடபத்ரசாயி மேல் அளவு கடந்த பக்தி. அதுவே கள்ளம் கபடமற்ற மோகமாக மாறியது. முதலில் கண்ணனுக்கு உரித்தான பூமாலை தொடுத்தாள். தொடுத்த மாலையின் நீள அகலத்தையும் அழகையும் வசீகரத்தையும் கண்ணால் கணிக்க எண்ணினாள். நேரான பார்வையில் காண்பதை விட நிலை கண்ணாடியில் கண்டால் கணிப்பு சிறப்பாக இருக்கும் என்று எண்ணினாள். இவ்வாறு அளக்கப்பட்ட மாலையே ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ரசாயிக்கு தினந்தோறும் சாற்றப்பட்டது. இதனை ஆண்டாளின் வளர்ப்பு தந்தை பெரியாழ்வார் ஒரு நாள் கண்டுபிடித்து விட்டார். இது மகளின் அறிவீனம் என்று எண்ணினாலும் போற்றி வளர்த்த பொன்மகளான ஆண்டாளை கடிந்து கொள்ளாமல் ஆண்டாள் சூடிக் களைந்த மாலையை வடபத்ரசாயிக்கு சாற்றாமல் விட்டுவிட்டார். இதனை அறியாத ஆண்டாள் இரவில் அயர்ந்து தூங்க பெரியாழ்வாரோ தூக்கம் பிடிக்காமல் புரண்டு புரண்டு படுத்திருந்தார். அவர் விடியற்காலையில் கண் அசர கனவில் வந்த வடபத்ரசாயி தனக்கு இன்று மலர் மாலை சாற்றாத காரணம் கேட்டார். ஆண்டாள் அறியாமல் செய்த தவறை மனவேதனையுடன் எடுத்து கூறினார் பெரியாழ்வார். ஆண்டாள் சூடிக் களைந்த அம்மலர் மாலையையே தான் விரும்புவதாக தெரிவித்தார் வடபத்ரசாயி. இதனை கேட்டு பெரியாழ்வார் நெக்குருகினார். இதனாலேயே சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார்.
பெரியாழ்வாரும் கோதைக்குகந்த மணாளன் நம் பெருமானே என எண்ணினார். ஆனால் இது எப்படி நடக்கும் என கவலைப்பட திருவரங்கன் ஆழ்வார் கனவில் தோன்றி ஆண்டாளை திருவரங்கம் அழைத்து வர பணித்தார். அதன்படியே ஆண்டாளை ஆட்கொண்டார். ஒரு மகள் தன்னையுடையேன் உலகம் நிறைந்த திருமகள் போல வளர்த்தேன் செங்கண் மால்தான் புகழால் கொண்டு போனான் என்ற பெரியாழ்வாரின் பாடலுக்கு ஏற்பவே நடந்ததை உண்மையானதை நினைத்து ஆச்சரியப்பட்டார். ஸ்ரீ ரங்கநாதரையே மனதால் தினம் அணிந்து அழகு பார்த்து சூடிக் களைந்த மாலைகளையே ரங்கனுக்கு மாலையாக்கி ஆண்டவனையே ஆண்டவள் ஆண்டாள். பெரியாழ்வார் இறைவனுக்கு மட்டும் தாயாய் இருக்கவில்லை. அவர் துணைவியாருக்கும் தாயாய் இருந்து தாரை வார்த்து கொடுத்த மாமனும் ஆவார். பொதுவாக பெருமாள் தலங்களில் கருடாழ்வார் சுவாமி சன்னதியின் எதிரே அவரை நோக்கி வணங்கியபடிதான் இருப்பார். ஆனால் இத்தலத்தில் பெருமாளுக்கு அருகிலேயே வணங்கிய கோலத்தில் இருக்கிறார். இத்தலத்தில் பிறந்த பெரியாழ்வார் கருடாழ்வாரின் அம்சமாக பிறந்ததாக ஐதீகம். தன் மகளை திருமாலுக்கு திருமணம் செய்து தந்தபோது மாப்பிள்ளைக்கு அருகில் நின்று கொண்டாராம். ஆண்டாள் தேர்ந்தெடுத்ததோ ஸ்ரீரங்கத்து அரங்கனை. அதற்கான காலம் கனிய காத்திருந்தாள். அதற்காகவே நோன்பிருந்தாள். அதுவே பாவை நோன்பு எனப்படுகிறது. என்ன செய்வதென்று அறியாது கவலையுடனிருந்த விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோவிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். குறித்த நாளன்று கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்துவிட்டாள். மேலும் ஆண்டாள் தனது 15ஆம் வயதில் இறைவனுடன் இரண்டற கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமைக்கும் தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்காக மிகுந்து போற்றப்படுகின்றது. இவரது முதல் படைப்பான திருப்பாவை 30 பாடல்களை கொண்டுள்ளது. இத்திருப்பாவையில் ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபிகையாக நினைத்து கொண்டு பாடப்பெற்ற பாட்டுகளின் தொகுப்பாகும். பாவை நோன்பு. மார்கழி மாதத்தில் உள்ள 30 நாட்களுக்கு நாளொன்றுக்கு ஒரு பாடல் வீதம் பாடப்படும் 30 பாடல்கள் கொண்ட தொகுப்பே திருப்பாவை. இவற்றை இயற்றியவள் ஆண்டாள். இந்த பாசுரங்களில் கண்ணனை துதிப்பதுடன் பாவை நோன்பின் விதிகளையும் ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிறாள்.
விடியற்காலையில் குளிக்க வேண்டும். நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது. பிரம்மச்சாரிகளுக்கும் சந்நியாசிகளுக்கும் அவசியம் உணவிடுதல் வேண்டும். கோரிய பலனை பெற அகமகிழ்ந்து விரதம் இருத்தல் வேண்டும். ஆயர்பாடியில் கண்ணன் வளர்ந்ததால் அந்நாட்களுக்கே மனோரதத்தில் சென்ற ஆண்டாள் திருப்பாவை பாசுரங்களில் அந்நிகழ்ச்சிகளை படம் பிடித்து காட்டுகிறாள். மார்கழி திங்கள் எனத் தொடங்கும் முதல் பாசுரத்திலேயே கண்ணனே நாராயணன் என்று அறுதியிட்டு கூறிவிடுகிறாள். அவனே விரத பலனை அளிப்பவன் என்று குறிப்பிட்டு விடுகிறாள். கண்ணனின் வளர்ப்பு தந்தை நந்தகோபனே ஆயர்பாடி தலைவன். அவனோ சாதுமானவன். ஆனால் இப்பாசுரத்திலோ கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என்கிறாள். கண்ணன் மீது கொண்ட பாசத்தால் குழந்தையின் அருகில் ஈ எறும்பு வந்தால் கூட அதனை கொல்ல ஈட்டியை தூக்குவானாம் நந்தகோபன். அதனால் கூர்வேல் கொடுந்தொழிலன் ஏரார்ந்த கண்ணி யசோதை என்கிறாள் ஆண்டாள். குழந்தை கண்ணன் தொடர்ந்து செய்யும் லீலை வினோதங்களைக் கண்டு ஆச்சரியத்தால் கண்களை விரிய திறக்கிறாளாம் யசோதா. அப்படி ஏறிட்டபடியே நிலை கொண்டு விட்டதாம் அவளது கண்கள். அதனால் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கண்ணன் அவன் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் என்கிறாள் அடுத்த வரிகளில். தனது பக்தர்களின் எதிரிகளிடம் கதிர் அதாவது சூரியன் போல் சுடுமுகத்தை காட்டுபவன். தனது பக்தர்களிடம் மதியம் அதாவது நிலவு போல குளிர்முகத்தை காட்டுபவன். அவனே கண்ணன். அவன்தான் நாராயணன். விரத பலனை தர பாத்திரமானவன். தனது பக்தி பயணத்தின் லட்சிய குறிக்கோளை நோன்பு தொடங்கும் ஆரம்ப பாசுரத்திலேயே அறிவித்து விட்டாள் ஆண்டாள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.